செல்லத்தாயி, உன் மருமோள எங்க? அவளா? அவ என் மொவன் வேலைக்கு போனோம் உடனே இந்த பெட்ரூம்ல போய் சாத்திட்டு உட்காந்துக்கிடுவா. அங்கே தான் திங்கிறது தூங்குறது எல்லாம் அங்கதான். அந்த கட்டில் மேலே தான் உட்காந்து தம்பாமா. தண்ணி குடிக்கிறனாலும் சரிதான், அந்த கட்டில் மேல உட்கார்ந்தா அவளுக்கு இறங்கும். ஒரு வார்த்தை சொல்ல பொறுக்க மாட்டா. உடனே என் மொவனுக்கு போன் அடிச்சு உங்க அம்மாக்காரி அதை சொல்லிவிட்டா இதை சொல்லிவிட்டா, நீ இல்லாத நீ பொல்லாதேன்னு சொல்லி பத்த வச்சு விடுவா பத்த. அட அநியாயமே. உன் மொவன் ஒரு பெரிய போன் வாங்கி கொடுத்துருக்கான். அம்மாக்காரிட்ட இருந்து என்னத்தை தான் பேசுவாளோ தெரியல. அம்மா பேசுவா பேசுவா பேசிக்கிட்டே இருப்பா. அந்த போன வெடிச்சிடாதான் என்னவோ தெரியல. இடியே உள்ளட்டுமே வெளியே வந்துருவாங்க, வந்துட மாட்டா. இங்க ஒருத்தி கிடக்கானே இருக்காளா செத்தாளான்னு கூட பார்க்க மாட்டாளா. ஏன் மருமோள, நான் கூப்பிட்டது உனக்கு காதுல உழலையா?
எல்லாம் கேட்டது தே. நீங்க பக்கத்து வீட்டு பாட்டிக்கிட்ட சொல்லிட்டு இருந்தீங்களா, என் மருமக இடிய விழுந்தாலும் வெளியே வரமாட்டான்னு. இப்போ நீங்க கூப்பிட்டோன்னா வெளியே வந்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க சொன்னதெல்லாம் பொய்ன்னு ஆயிரும்ல தே. அப்புறம் எல்லாரும் உங்களை பார்த்து பொய் பொழிவினிங்களா தே சொல்லுவாவோ.
வந்து உட்கார்ந்தா இங்கேயும் காத்து இல்லையே. தெருவுல ஒரு அணக்கத்தையும் காணல. யாராவது வந்தாலும் புடிச்சு வச்சு பாடு பேசலாம். ஏ வந்துட்டா அடியா வந்துட்டா, கோசல வந்துட்டா. அடிச்சுக்கிட்டு பிரியாணிய போட்டுற வேண்டியதான். ஏ கோசல, ஏ கோசல, என்ன பஞ்ச வரணும்? என்ன ஆளே காணல, எங்க போயிருந்த? எனக்கு எங்க போக்கணும், இங்கதான் இருக்கேன். தெருநல உட்காரு, கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு போ. ஆமா, என்ன ஆள் அசந்தாப்புல இருக்க? அதெல்லாம் ஒண்ணு இல்ல பஞ்சவர்ணம், எனக்கு தெரியாதாக்கோ. ஒரு ஆளு மூஞ்ச வச்சு முக்காவாசி கதையை சொல்லி விடுவேனா. வட்ட என்ன கோசல, வட்டல என்னத்தை கொண்டுட்டு எங்க போற? கொஞ்சோல மாவு இருந்து பணியாரம் செஞ்சேன், அதான் கொஞ்சோண்டியா தங்கச்சி விட்டு கொடுக்கலாம்னு கொண்டுட்டு போயிட்டு இருக்கேன். குழிப்பணியாரமா எனக்கு ரொம்ப பிடிக்குமே. இப்பெல்லாம் எங்க செய்ய முடியுது என்னால? தா எடுத்துக்கா சாப்பிடு. இருக்கட்டு இருக்கட்டு, கொண்டுட்டு போவான் தங்கச்சி வீட்டுக்குன்னு சொன்னேன். பரவாயில்ல, நான் நாளைக்கு செய்து கொடுத்துக்கிட்டேன், நீ தின்னு. என்ன வாசமா இருக்கு, நல்ல குண்டு குண்டு குலாப் ஜாமுன் மாதிரிலாம் இருக்கு. அதிகமா உன் தங்கச்சி வீட்டுக்கு போக மாட்டியே, இப்ப என்ன திடீர்னாப்புல ஓடுதே? வேற ஒண்ணு இல்ல பஞ்சவர்ணம், என் மருமவ அவ அம்மா வீட்டுக்கு போயிருக்கா, என் அம்மாவனும் பின்னாலே போயிட்டான். அப்படியா? அட அநியாயமே, ஒன்ன கூட்டிட்டு போலியாக்கும். அங்க என்ன விசேஷமா அந்த ஊர்ல? என் மருமகளுக்கு சொந்தத்துல ஏதோ கல்யாண விடா, அங்க போயிருக்கா. சரி, உன் மருமக கதையா வெளியில வச்சு பேசணும்னு வச்சுக்கியா, யாராவது கேட்டுட்டு போய் ஒண்ணுக்கு ரெண்டா உன் மருமக வந்தானே பத்து வச்சிருவாள்வா. அதனால வீட்டுக்குள்ள வா, வீட்டுக்குள்ள போய் பேசும். அதுவும் சரிதான், வா உள்ள போவோம். இன்னைக்கு ஒரு புடி குழி பணியாரத்தை புடிச்சிட வேண்டியதான். கோசல உள்ள வா வா. உன் மருமக வேலைக்கு போயிட்டாளோ? ஆமா, அவ வேலைக்கு போயிட்டா. பொறவு சொல்லு, உன் மருமகளை பத்தி என்னவோ சொல்ல வந்தியே. ஆமா, கல்யாண வீட்டுக்கு போயிருக்கான்னு. உன்னை பார்க்கவே ரொம்ப சங்கடமா இருக்கு. இப்படி ஒத்தையால போட்டு போட்டு போயிட்டாளா உன் மருமகாரி? மனசு கேக்குதுல்ல. கல்யாண வீட்டுக்கு போகணும்ல, போவாம முடியுமா? அதனாலதான் போயிட்டா. மழையும் கிளையுமா இருக்குல்ல, அதனாலதான் என்ன கூப்பிடல, இல்லைன்னா கூப்பிட்டுருப்பா. ஆனாலும் உன் மருமகளை விட்டு கொடுக்க மாட்டேங்கியே. ஆமா, போன வாரம் உன் வீட்டு பக்கத்துல வந்தேன், ஒரே சண்டையா கிடந்துச்சே. உனக்கும் உன் மருமகளுக்கு சண்டையா? உன் மருமக பியாச்சுதான் காண கச்சுதான் கேட்டுச்சே.
யாரு ரெண்டு பேரும் கலபல கலபலன்னு சத்தம் போட்டு நடக்குது? நம்ம மாமியார் சவுண்ட் வாங்கி ஒலிக்குத, என்ன ஏதுன்னு பாப்போம். ஓ, புஷ்பாக்கா மாமியார் கூடயே பேசிட்டு இருக்கு. ஆடு சிக்கிட்டுனா பிரியாணி போடாம விடாத என் மாமியாரு. நம்ம வர என்னைக்கு ஆபீஸ் போயிருவோம், இன்னைக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு லீவ் போட்டுட்டு படுத்திருந்தோம். மாமியார் என்னதான் பேசுதுன்னு பாப்போம். ஒருவேளை நாங்க இருக்கதே மறந்துட்டு பேசுச்சுன்னா சரி என்ன ஏதுன்னு கேட்டா நல்லது தானே.
எப்பவும் என்ன நடக்குங்கிறத நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கிடலாம்ல.
பெரிய சண்டைலாம் இல்ல பஞ்சவர்ணம், சின்ன பிரச்சனை தான். ஏன் நிறுத்திட்ட சொல்லு.
அட பாவி, வந்த ஆள்கிட்டே புடுங்கிட்டா.
குழி பணியாரம்னா இதான் குழி பணியாரம். ஆ பருவ மரமா என்ன ஒண்ணு யாசனாலா? சும்மா சொல்லு, நான் ஒண்ணு நினைக்க மாட்டேன், யார்கிட்டயுமே சொல்ல மாட்டேன்.
யாரு? என் மாமியார் யாருக்கிட்டையும் போய் சொல்லாதான்.
அண்ட சொல்லல என்ன இருக்கு பஞ்சவர்ணா? என் மருமம் இருக்காள வாயியே அப்பப்பப்பா அப்படி பேசுதா. உன் மவன்ட்ட சொல்ல வேண்டியதுதானே நீ? என் மவன் என் பேச்ச எங்க கேக்கான்? அப்ப நீ சரியில்லைன்னு அர்த்தம். மருமோளையும் அடக்க முடியல, மவனையும் அடக்க முடியல. என் மருமோ இருக்கட்டும், உங்க வீட்டுக்கு வந்திருக்காள் புது மருமோ, அவ எப்படி குணம்? நல்ல தங்கமான குணமா?
ஆகா, சும்மா இருக்க நம்மள சொரிஞ்சு விடுதாவுல. என்னதான் பேசவன்னு கேப்போம், என்னதான் என் மாமியாருக்கு வாயில இருந்து வருதுன்னு பாப்போம்.
ஏன் மருமோளா நில்லுன்னா நிப்பா, உட்காருன்னா உட்காருவா. உன்னையும் உன்னையும் கூட்டினா நாலுன்னு நான் சொன்னா ஆமாத்தே ஆமாத்தேன்னு மண்டைய மண்டைய ஆட்டுவா. நான் இந்த இடத்துல ஒரு கோட்டை கிழிச்சி அதை தாண்ட கூடாதுன்னு சொன்னா அவ தாண்டவே மாட்டாள. அந்த இடத்துல நிப்பா. ராத்திரி ஆனாலும் சரிதான், பகல் ஆனாலும் சரிதான், நவளுன்னு சொன்னாதான் நவளுவா அந்த இடத்த விட்டு. உன் மரும மாதிரியா? என் மரும அம்மா வீட்டுக்கு போக கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். இன்ன வரைக்கும் அவ போவே இல்லையா. என்கிட்ட கேட்காம ஒரு இடத்துக்கு கூட காலடி எடுத்து வைக்க மாட்டான். சுருக்கமா சொன்னா நான் என்ன சொன்னாலும் கேட்டுக்கிட்டு என் காலையே சுத்தி சுத்தி வருவா. ஆபீஸ் போயிட்டு வந்தேனே, அவ காப்பி குடிக்காளா இல்லையா, எனக்கு முதல்ல ஒரு காப்பிய சுட சுட கொதிக்க கொதிக்க போட்டு கொண்டு தந்துருவானா பாத்துக்கேன். பரவாயில்லையே, இப்படி ஒரு மருமோள அந்த காலத்துல. ஆமாங்க, நான் என்ன பொய்ய சொல்லிட்டு இருக்கேன்?
இனி பொருத்தம் சரி வராது, பொங்கி எழுந்துட வேண்டியதான். சீக்கிரம் சாப்பிடுவாங்க, மணி 9 ஆக போகுது.
மருமோள வயிறு பசிக்கல, ஒரு 10 நிமிஷம் கழிக்கட்டுமே.
இதே இன்னும் 9 மணி ஆக 3 நிமிஷம் தான் இருக்கு. சீரியல் வேற போட்டுருவான். நீங்க வயிறு பசிக்கலன்னா பரவாயில்ல, சும்மா தாரேன், சாப்பாடு சாப்பிடுங்க. ஒரு பக்கத்துல போட்டு வைங்க, அது தன்னால செமிச்சிரும்.
சரி அப்ப சோத்த போடு மருமோள. சரி சாப்பிட்டுட்டு நேரத்தோட தூங்குனா நல்லது தானே, காலையில எந்திக்கலாம்ல.
போட்டுட்டான் ஐயா, போட்டுட்டான். அட பாவி, இப்படியா மருமோளை கொடுமைப்படுத்துவா? இவ்வளவு ஒரு மனுஷியா? உனக்கு இந்த நிலைமையா வரணும், நீ சம்மதிக்காத, அதுக்கு சம்மதிக்காத. அப்படிதான் அப்படிதான் பேசணும், அப்படிதான் பேசணும். தைரியம் மாதிரி. அட மரமண்டா, இவ்வளவு நேரம் என்னத்த சொன்ன, இப்ப மட்டும் இந்த டயலாக பேசிட்டு இருக்கா.
சீரியல் பைத்தியத்தை போய் கட்டி வச்சிட்டேனா என் மவனுக்கு. ச்சே. கைய கடிச்சா, கைய விடு, கைய விடு.
சாரி தே, சாரி என்ன மன்னிச்சிருக்க தே. சீரியல் பக்கத்துல அப்படியே மூழ்கி உங்க கையை கடிச்சு போட்டேன்.
அடி பாவி மருமோள, கொஞ்சம் விட்டு 5 விரலையும் கடிச்சு முழுங்கிருப்பிய.